இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, என் கணவர் போக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை, வர வர ரொம்ப ஓவராக பண்ணுறாரு, அவருடைய நடவடிக்கைகள்லாம் என்னால் தாங்கவே முடியலை, அதனால் அவரை நல்லா காயப்படுத்திட்டு விவாகரத்து வாங்கிட்டு போயிடலான்ட்டு இருக்கிறேன் என்று ஒரு பெண்மணி அமெரிக்காவில் உள்ள மனநல மருத்துவர் ஜார்ஜ் டபிள்யூ கிரேன் என்பவரை சந்தித்து பேசினார். உடனே அந்த மனநல மருத்துவர் சொன்னார், சரி அம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சிடலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது மாதிரி நீங்கள் செய்யணும். என்னையாது, உங்கள் கணவரை நீங்கள் முழுமையாக அன்பு செய்வது போல அன்பு செய்ய வேண்டும். முழுமையாக அன்பு செய்வது போல என்ன அன்பு செய்ய வேண்டும். உங்கள் கணவர் உங்களை இதே போல முழுமையாக அன்பு செய்வது போல அன்பு செய்கிறார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டு அப்படின்னா நீங்கள் அவரை நல்லா காயப்படுத்திட்டு விவாகரத்து வாங்கிட்டு போயிருங்க. சரி அப்படின்ட்டு போறா. 3 மாதங்கள் கழித்து மீண்டும் திரும்பி வருகிறார். முகத்திலே ஒரு மகிழ்ச்சி பிரகாசம். மனநல மருத்துவர் கேட்கிறாரு, என்னம்மா உங்க விருப்பப்படியே விவாகரத்து வாங்கிட்டீங்களா? இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ நடந்ததே சொல்லுகிறாங்க, ஐயா நீங்கள் சொன்னது மாதிரி நான் முழுமையாக என் கணவரை அன்பு செய்வது போல அன்பு செய்தேன், அவரும் என்னை முழுமையாக உண்மையிலேயே அன்பு செய்ய தொடங்கிவிட்டார். எல்லாம் முடிஞ்சு போச்சு. அன்புக்குரியவர்களே, இந்த அன்புங்கிற ஒரு அச்சாணியில்தான் இந்த குடும்பம் என்கின்ற ஒரு அமைப்பே இயங்குகிறது. திருமணம், குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி இன்றைய வழிபாடுகள், இன்றைய முதல் வாசகம் மற்றும் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துவதை நாம் அருமையாக வாசிக்க கேட்டோம். இந்த முதல் வாசகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம்.
மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றார்.
மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை. நல்லது நல்லதா நல்லதில்லையா? நல்லதும் இருக்கு, நல்லது இல்லாமலும் இருக்குது. அதுக்காக ஒரு துணையை ஏற்படுத்துகிறார். என்ன, இப்போ தனியாக வாழ்ந்துடலாம், ஆனால் தனியாக இருக்க முடியாது. தனியாக கூட இருந்துடலாம், ஆனால் வளர்ச்சி இருக்காது. ஒரு முழு மனித வளர்ச்சி இருக்காது. டோட்டல் குரோத் அது இருக்காது. இப்போ ஒரு ஆராய்ச்சி நடத்தினார்கள். 45 வயது நிரம்பிய திருமணமாகாத ஒரு ஆண், 45 வயது நிரம்பிய திருமணம் முடித்த ஒரு பெண்ணா? ஆண். சரி, ஆண். அப்புறம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு டெஸ்ட் வச்சாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வர. என்ன டெஸ்ட்டு? நினைவு திறன், பகுத்தறிவு, விளையாட்டு, அறிவியல், கணக்கு, கலை, சமூகம், இப்படி எல்லாத்துலேயும் ஒட்டுமொத்தமாக ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன எவ்வளவு மதிப்பீடு இருக்குது, எவ்வளவு திறமைகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டாய்வதற்கான ஒரு தொகுப்பு, ஒரு காம்ப்ரஹென்சிவ் எக்ஸாம் அப்படி. சரிதானே? இப்போ காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் முடிஞ்சுது. அப்போ இங்கே திருமணம் ஆகாத 45 வயசு அவருக்கு எல்லா போட்டியில் நடந்த எல்லாம் டோட்டல் போடுறாங்க, மதிப்பெண்கள் போட்டு வருது. இங்கே இவருக்கு எல்லாத்தையும் போட்டு மதிப்பெண்கள் வருது. சரி, இந்த ரெண்டு இதில் யாருக்கு உயர்ந்த மதிப்பெண்கள் எடுத்திருப்பாங்க? கல்யாணம் ஆனவரா, கல்யாணம் ஆகாதவரா? கல்யாணம் ஆனவர். அப்படியா? உண்மையிலே ஷுவரா சொல்றீங்களா? ஆடாடாடா, நீங்க உண்மையிலே ரொம்ப சூப்பருங்க. கரெக்ட். திருமணமானவர், அவருடைய மதிப்பெண் தான் உயர்ந்திருந்தது. அவர்தான் எல்லாவற்றிலும் ஒரு உயர்ந்தவராக இருந்தார். அப்ப இவருக்கு இருந்துச்சு, ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியிலே மட்டும்தான் அவருக்கு அந்த திறன்பாடு எல்லாமே இருந்துச்சு. மற்ற ஒரு முழுமையான ஒன்று இல்லை. தனிமையாக வாழ்ந்துடலாம், தனிமையாக இருந்துடலாம், ஆனால் ஒரு முழு மனித வளர்ச்சி என்பது திருமணம், ஒரு துணை தேவை. அதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, தனியாக இருப்பது நல்லதென்ற ஒரு துணையை, தகுந்த துணையை உருவாக்குவோம் என்று பெண்ணை படைக்கிறார். அப்போ எபிரேயத்தில் இஷ் அப்படின்னா ஆண், இஷா அப்படின்னா பெண். அப்போ ரெண்டு பேருமே சமம்தான். ஆணிலிருந்து பெண் உருவாக்கப்படுகிறாள், அப்படிதானே? அதைத்தான் நாம வாசிக்கிறோம், அப்படிதானே? 21வது வசனம் வாசிங்க.
ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கு ஆழ்ந்த உறக்கம் வரச் செய்து அவன் உறங்கும் பொழுது அவன் விலா எலும்பு ஒன்றை எடுத்துக்கொண்டு எடுத்த இடத்தை சதையால் அடைத்தார்.
அப்போ விலா எலும்பிலிருந்து எடுத்து ஒரு பெண்ணை உருவாக்குகிறார். 23வது வசனம், ஆணிடமிருந்து எடுக்கப்பட்டதால் இவள் பெண் என்று அழைக்கப்படுவாள், இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையும்.
படுவாள் என்றார்.
அப்போ சமத்துவம் என்ன? உடல், பொருள், ஆவி எல்லாமே ஒண்ணுதான். ரெண்டு பேர் இல்லை, ரெண்டு பாலினங்கள், ஆண் பெண் பாலினங்கள் வேற, இஷ் இஷா. ஆனால் ரெண்டு பேருமே மனுஷன், மனிதன், மனிதர் அப்படிதான். அப்போ இதுல உயர்ந்தவர் தாழ்ந்தவர் யாருமே கிடையாது. ஆண் உயர்ந்தவர் பெண் தாழ்ந்தவர் அப்படி கிடையாது. அதே போல பெண் உயர்ந்தவர் ஆண் தாழ்ந்தவர் அப்படி கிடையாது. அப்படிதானே? ஒரு காலத்தில் ஆண்கள் தான் கணவர் தான் உயர்ந்தவர், கணவர் சொல்லி மனைவி எல்லாம் கேட்கணும், அடிமை போல இருக்கணும் அப்படின்னு. இப்போ அப்படி இல்லை. இப்போ பெண்கள் தான் எல்லாம், பொண்டாட்டி சொல்லி கேட்டு தான் மனைவி இருக்க வேண்டியது இருக்குது. அப்படி தானே? ஏன்னா மனைவி தான் நிறையா படிச்சிருக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க. இவன் ஏதோ தன்னால் முடிஞ்சதை படிக்கிறான், படித்ததும் ஞாபகம் வர மாட்டேங்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவளுக்கு தான் நல்ல வேலை கிடைக்குது, நல்ல சம்பளம் வாங்குறா. அப்போ பொண்டாட்டி தாசனாக தான் இருக்க வேண்டியது இருக்குது இன்னைக்கு, அப்படி தானே? ஆனால் அப்படியும் இல்லாமல் இப்படியும் வேண்டாம், ரெண்டு பேருமே சமம். அதான் ரெண்டு பேருக்குமே சம உரிமை, ரெண்டு பேருக்குமே சம கடமைகள், சுதந்திரம் இருக்கிறது. அதுதான் இந்த அருமையான இந்த 21 23வது வசனத்தில் ஆண்டவர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார் அந்த சமத்துவ பார்வை. 24வது வசனம்,
தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான்.
தன் தாய் தந்தையை விட்டு விட்டு மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். தன் தாய் தந்தையை விட்டு விடுதல், விட்டு விட்டுறலாமா? இல்லை, ரெண்டு விதமான ஒன்றிப்பு இருக்குது. உடல் அளவிலே தாய் தந்தையோடு ஒன்றித்திருப்பார்கள், மனதளவிலே தாய் தந்தையோடு ஒன்றித்திருப்பார்கள். சரியா? Physical attachment, psychological attachment. அப்போ உடல் அளவிலே ஒன்றிப்பு, அதை விட்டுட்டு வந்துடலாம். சரிதானே? உடல் அளவில். ஏன்னா கல்யாணம் முடிஞ்ச பிறகு எப்படியும் தனியாக தான் இருக்க போகிறாங்க, அப்படி தானே? எப்பவும் சேர்ந்துக்கிட்டு பின்னி பிணைஞ்சிட்டு இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடி வேற ஏன்னா, ஆனால் தனியாக தான் இருப்பான். அதுக்கு முன்னாடி அப்பா மகா எல்லாமே மேலே ஏறி விளையாடுவாங்க, இது பண்ணுவாங்க, அப்படிலாம் இருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு அப்படி இருக்க முடியாது, தனியாக ஒரு வந்தாச்சு. அப்போ உடல் அளவில் விட்டு விட்டு வந்துடலாம். இப்போ உள்ளத்தளவில் சைக்காலஜிக்கல் அட்டாச்மெண்ட், உணர்வு பூர்வமாக ஃபீலிங் லெவல், இதெல்லாம் விட்டுட்டு வர முடியுமா? அன்பு, பாசம், மகிழ்ச்சி, கோபம், இதெல்லாம் பெற்றோரோட எத்தனை வருஷம் இருந்திருப்பாங்க? 25 வருஷம் இருந்திருப்பாங்க. இதை விட்டுட்டு பிரிஞ்சு வர முடியுமா? முடியாது. அப்போ இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கஷ்டம். ஆனால் ஆண்டவர் இதில் சொல்றது தாய் தந்தையை விட்டு விட்டு, உடல் அளவில் விட்டு விட்டு வந்துடலாம், உள்ளத்தில் விட முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதையும் விட்டுவிட வேண்டும். ஆனால் கம்ப்ளீட்டாக விட்டுவிடக்கூடாது. ஆனால் என்ன செய்யணும்? உள்ளத்தளவில் அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ முழுசாக விட்டுற முடியுமா? அன்பு பாசம் எல்லாத்தையும் விட முடியாது, அப்படி தானே? விட முடியாது. உடல் அளவில் விட்டுடலாம், உள்ளத்தளவில் விட முடியாது. ஆனால் அதை எப்படி மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். விட முடியாது, அதை நம்ம எப்படி மாற்றலாம், எப்படி ரீப்ளேஸ் பண்ணலாம். இப்போ பொதுவாக பாருங்க, ஒரு சின்ன பிள்ளைகள இருக்கும் பொழுது ஆம்பளை பசங்க அப்பாவோட ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்களா, அம்மாவோட அட்டாச்சாக இருப்பாங்களா? அம்மாவோட தான். ஆம்பளை பசங்களுக்கு அம்மா, அதே போல் பொம்பளை பிள்ளை அப்பாவோட. கரெக்டாக சொல்கிறீங்க நீங்கள், வெரி குட். இது சின்ன வயசுல உள ரீதியாக ஏற்படக்கூடிய ஒரு ஒன்றிப்பு என்ன அது இருக்கும். இதான் எலக்ட்ரோ காம்ப்ளெக்ஸ், ஒடிப்பூஸ் காம்ப்ளெக்ஸ் என்று சொல்வார்கள். இந்த கிராஸ் என்ன அப்படி மாறி.
அப்போது இப்போ இந்த பிள்ளைகள் வளர்ந்து வருது. அப்போது பொம்பளை பிள்ளைக்கு வந்து அப்பா அப்படியே அதுதான் ஹீரோ அப்படின்ட்டு வரும். பையனுக்கு அம்மா தான், ரொம்ப அம்மாவோட அட்டாச்சாக இருப்பான். என்ன அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்ச பிறகு, இப்போ கல்யாணம் முடியுது, முடிஞ்ச பிறகும் மாப்பிள்ளை கணவர் எங்கள் அம்மா அம்மான்னு அம்மா சொன்னதான் கேட்பான். பொண்டாட்டிக்கிட்ட எங்கள் அம்மா அப்படி சொன்னாங்க, சரிதானே? அதே போல் இங்கே மனைவி அப்பா, எங்கள் வீட்டில் அப்பா அப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லி அப்பா அங்கே ரொம்ப இதாக இருக்கும். அப்போது இந்த உணர்வுபூர்வமான இந்த ஒன்றிப்பை உள்ளே கொண்டு வராங்க. இப்போ இதை என்ன செய்யணும்? ரீப்ளேஸ் பண்ணணும், மாற்றி அமைக்கணும், ஈடு செய்ய வேண்டும். கம்ப்ளீட்டாக கட் பண்ண முடியாது. அந்த சைக்கலாஜிக்கல் அட்டாச்மெண்ட்டை நம்ம முற்றிலுமாக டிட்டாச் பண்ண முடியாது. எனவே இந்த மனதளவில் உள்ள ஒன்றிப்பை, உணர்ச்சி உணர்வுகளை வந்து நம்ம அப்படியே கட் பண்ண முடியாது. அதை மாற்றி அமைக்கலாம். எப்படி? கணவர் என்ன தன் மனைவியை எப்படி பார்க்கணும்? கணவனுக்கு யார் மேலே ரொம்ப அது ஒன்றிப்பு? அம்மாவோட. அப்போ மனைவியை அம்மாவாக பார்க்க வேண்டும். மனைவி யாரோட ரொம்ப? அப்பாவோட. அப்போ கணவரை அப்பா ஸ்தானத்தில் வச்சு பார்த்துரு, முடிஞ்சு போச்சு. இதுதான். அப்போ எளிதாக எல்லாமே முடிஞ்சு போயிடும். அதுதான், இதுதான் நடக்கிறது இல்லை. கணவன் மனைவியை அம்மா மாதிரி கூட பார்க்கறதில்ல, பொம்பளை மாதிரி கூட பார்க்கறதில்ல, பேயா பார்க்குறான். அதே போல் மனைவி கணவரை என்ன அப்பா மாதிரி ஒரு மூணாம் மனுஷனாக கூட பார்க்கறது இல்லை. பயங்கரமான எனக்கு ஒரு பெரிய எனிமி, என்ன உலக போர்மைக்கு எனக்கு பரம எதிரி அப்படி பார்க்குறாங்க. அப்போ அப்படி பார்க்காம தாய் தந்தையாக ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கும் பொழுது இந்த உறவு ஒன்றிப்பு நன்றாக இருக்கும், திருமண வாழ்க்கை எளிதாக இருக்கும். சரி, இந்த விட்டு விடுதல் அதை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் விவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் மாமியார் மருமகளுக்குள்ள அந்த ஒன்றிப்பு, அந்த விட்டு விடுதல் அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு அருமையான ஒரு உதாரணம் தரப்படுகிறது. எதில்? ரூத்து புத்தகம், நகோமி ரூத்து, ரூத்து நூல் அதிகாரம் 1 16 17.
அதற்கு ரூத்து, உம்மோடு வராமல் உம்மை விட்டு பிரிந்து போகும்படி என்னை நீர் வற்புறுத்த வேண்டாம். நீர் செல்லும் இடத்திற்கே நானும் வருவேன். உமது இல்லமே எனது இல்லம், உம்முடைய இனமே எனது இனம், உம்முடைய தெய்வமே எனக்கு தெய்வம். நீர் எங்கே இறப்பீரோ அங்கேயே நானும் இறப்பேன். அங்கேதான் என் கல்லறையும் இருக்கும். சாவில் உம்மை விட்டு நான் பிரிவேன். அப்படி பிரிந்தால் ஆண்டவர் என்னை தண்டிப்பாராகி என்றார்.
பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு அருமையான வசனம். ரூத்து 1 16 17 எல்லாருமே மனப்பாடமாக எப்பவும் வச்சிருக்கணும். மனப்பாடமாக இல்லாமல் அதை செயல்படுத்தணும். மாமியார் மருமகள் ரூத்து நகோமி ரூத்துக்கு வந்து கணவர் இறந்து விட்டார். அப்போ மாமியார் சொல்கிறாங்க, சரியம்மா நீ உன் வீட்டுக்கு போயிரு, என்ன என் கூட என்ன என் வீட்டுக்காரர் இல்லை, நானும் தனியாக தான் இருக்கிறேன், அதனால் நீ உன் பிழப்பை தேடிக்க, வேற ஒருத்தரை கல்யாணம் முடிச்சுக்க அப்படின்னு சொல்லி மாமியார் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மருமகா ரூத்து போக மாட்டுக்கிறா. இல்லை நான் போக மாட்டேன், நான் உங்கள் கூட தான் வருவேன், உங்கள் வீடு தான் என் வீடு, உங்கள் இனம் தான் என் இனம், நீ எந்த கடவுளை வழிபடுறியோ அந்த கடவுளை தான் நானும் வழிபடுவேன், நீ எங்கே சாகுறியோ அங்கே நான் தான் சாவேன், உனக்கு எங்கே கல்றையோ அங்கே தான் எனக்கு கல்ற, சாவிலும் கூட நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். இப்படி எந்த மருமகளாவது மாமியார்ட்ட சொல்ல முடியுமா இந்த காலத்தில்? எவ்வளோ ஒரு உறவு ஒன்றிப்பு அப்படி இருக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. அப்போ இந்த ரூத்து நகோமிய மாமியாரை பார்க்கல, தாயாக பார்த்தார். அதுதான் தாய் வீடு. அப்போ புகுந்த வீடு தான் தாய் வீடு. என்ன இப்போ கணவன் ஏதாவது திட்டிடுவான், உடனே மனைவி கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுவான். ஒரு நாள் ரெண்டு நாள் என்ன பரவாயில்ல, ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் டெண்டை போட்டுட்டா சீக்கிரம் போயிரு, சரி ஒரு மன நிம்மதிக்கு போயிட்டு உடனே என்ன செய்யணும், வந்துடணும். அப்போது நாம் அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஒரு வட்டம், கணவன் தாய் தந்தையர்கள் அவங்கள விட்டு பிரிந்து இன்னொரு வட்டம் வருது, உறவு வட்டம். இப்போ இந்த ரெண்டு வட்டத்துக்கு இடையில எப்படியும் வட்டங்கும் போது தனி ஆயிருது இல்லை, அப்படி தானே? அதனால இப்போ இந்த உறவு வட்டம் என்ன, ரிலேஷன்ஷிப் ஜோன் என்ன, கணவன் மனைவி அவங்களுக்குள்ள எந்த இடைவெளியும் கிடையாது. இப்போ கணவன் மனைவி அவங்களுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரும் அதுக்கு அடுத்த உறவு வட்டத்தில் வர்றாங்க. அப்போது 2 அடியிலிருந்து 3 அடி, அதான் அந்த இடைவெளி கொடுக்குறாங்க உறவு வட்டம். ரெண்டுலையுமே, உடல் அளவிலையும் சரி மனதளவிலையும் சரி. அதுக்கு அடுத்து கூட பிறந்தவங்க 3 அடியிலிருந்து 4 அடி, அதுக்கு அடுத்த வட்டம். அதுக்கு அடுத்து நண்பர்கள், அப்படி பெருகிட்டே போகுது. அப்போது நீங்கள் ஒரு வட்டம் வரீங்க, கணவன் மனைவி, அதுக்கு அடுத்து தாய் தந்தை, அதுக்கடுத்து உடன் பிறந்தோர், அதுக்கடுத்து நண்பர்கள், அதுக்கடுத்து சமூக, அப்படி இப்படி வரிசையாக வரும். அப்போ இதுதான் ரொம்ப முக்கியம். இதில் என்ன பிரச்சனைனா, கடைசி வட்டத்தில் உள்ளவர் இங்கே உள்ள முதல் வட்டத்தில் கணவன் இங்கே வந்து இருக்கக்கூடாது. சமூக வேலை பார்க்குற இடம், ஒரு நாள் முன்ன பின்ன தெரிஞ்சவர், அவர் வந்து இங்கே உள்ள நுழைஞ்சி இங்கே உள்ள இஷ்யூவில் தலையிடக்கூடாது. அதே போல் மூணாவது அவருடைய நண்பர் வட்டம், அவங்களும் சில நேரம் இங்கே வந்து உட்காந்துக்கிடுவாங்க. நண்பர் சொல்லி தான் சில வீட்டில் கேட்பாங்க, ஃப்ரெண்டு ரொம்ப முக்கியம், இங்கே வந்துடக்கூடாது. இவங்களும் இந்த வட்டத்துலேருந்து அந்த வட்டத்துக்கு போகலாமா? போக முடியாதுல்ல. பிறகு அங்கேருந்து ஏன் அங்கே வரணும்? அடுத்து கூட பிறந்தவங்க, உன் குடும்பம் உனக்கு ஒரு ரவுட்டு, உன் இருக்கப்பா, நீ இங்கே ஏன் வர்ற? சிலர் அண்ணன் சொல்லு, அப்பா தங்கச்சி அக்கா சொல்லு அப்படி கேட்டு குடும்பம், அதான் பிரச்சனை வருது, டிஷ்ஷும் டிஷ்ஷும் என்ன. அது பிறகு அம்மா அப்பா அவங்க இருக்கிறாங்க, அவங்க பக்கத்தில் வராங்க, என்ன ஃபஸ்ட்டு வட்டத்துக்கு பக்கத்தில் வர்றாங்க.
அப்போது அவங்களும் அவங்களோட இதை பார்க்கணும். அவங்க ரொம்ப வந்து மூக்க நுழைச்சிட்டு இருக்கக்கூடாது. பெரியவங்க அதிகமாக மூக்க நுழைக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள். இந்த காலத்து பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா மனைவிமார்கள் சரி எப்படி இருந்தாலும் சரி அப்படி விட்டுறணும். ஏன்னா முடிவெடுக்க எல்லாத்துலேயும் மூக்க நுழைச்சிக்கிட்டு இந்த ட்ரெஸ் தான் உடுக்கணும், ஏன்னா நீ இப்படி தான் இந்த வாசலை இப்படி தான் திறக்கணும், இப்படி தான் அடுப்பை பற்ற வைக்கணும், இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருந்தால் எப்படி? ஏன்னா அவளும் படித்து எல்லாமே தெரிஞ்சுதான் வந்திருக்கிறா. அப்போ அது கொஞ்சம் ஒரு மாதிரி முரண்பாடாக வருது. அவங்கள விட்டுறணும். அவங்களுக்கு ஏதாவது தெரியல அப்படின்னா உங்ககிட்ட வருவாங்க பெரியவங்ககிட்ட, ஞானஸ்தானம் வச்சுருக்கோம் எப்படி செய்கிறது, குழந்தை பெத்தாச்சு எப்படி வளர்க்குறான், அதில் மட்டும்தான் அவங்க வரும்போது நம்ம போகணும். மற்றபடி நம்ம வேலை உண்டு, நம்ம உண்டு, சாப்பாடு தந்தா தா, வீட்டில் இருக்க இடம் கிடச்சா இருப்போம், இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு தனியாக வீட்டில் இருப்போம், நம்மளே உழைச்சி நம்மளே சாப்பிட்டுக்கிடுவோம். இன்றைக்கி பெரியவங்க பிரச்சனையே இல்லை. அப்பப்போ வந்து பார்த்துக்கிட்டு போயிட்டு அந்த நட்பு, அந்த உள்ளத்தளவில் இருக்கக்கூடிய அந்த நட்பு அது மட்டும் இருக்கும், சரிதானே? உடலில் உள்ளது பிரிஞ்சிடும். அப்போது அப்படி நாம் பார்க்க வேண்டும். சில நேரத்தில் இதில் சில சிக்கல்கள் வரும் பொழுது அந்த ரெண்டாவது வட்டத்தில் உள்ள பெரியவர்கள் முதல் வட்டத்தில் வந்துருந்தாங்க, நீ இப்படி தான் செய்யணும், இப்படி தான் இருக்கணும்னு எல்லாமே இது பண்ணும்போது அவங்களால் ஒரு சுதந்திரமாக வாழ முடியவில்லை. அப்போ நிறைய பிரச்சனைகள் வருது. அப்போது இதை நாம் புரிந்து கொண்டு, இந்த தாய் தந்தை விட்டு விட்டு அப்படிங்கிறத நல்ல முறையில் புரிந்து கொண்டு நாம் சிறப்பான வாழ்வு வாழ வேண்டும். சரி, இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துக்கு வாருங்கள். மார்க் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 1லிருந்து நாம் வாசித்தோம். 1 வாசிங்க.
இயேசு அங்கிருந்து புறப்பட்டு யூதேய பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கரை பகுதிக்கும் வந்தார்.
யூதேயா யோர்தான் அக்கறை பகுதிக்கு வர்றார்.
மீண்டும்
மத்தேயு 19:1 அதுலேயும் அதைத்தான் சொல்லப்படுகிறது. கலிலேயாவிலிருந்து புறப்பட்டு யூதேயாவுக்கு வருகிறார். யூதேயாவை ஆட்சி செய்தவர் யார்? ஏரோது அந்திஃபா, தன் சகோதரன் மனைவியை வைத்திருந்தவன். இது நெறி தவறிய ஒரு வாழ்க்கை என்று திருமுழுக்கு யோவான் கண்டிக்கிறார் மத்தேயு 14:14. அப்போ அந்த ஆட்சி செய்கிற அந்த அரசன் இருக்கக்கூடிய அந்த தவறான ஒழுக்க நெறி தவறிய அந்த அரசன் அந்த நாட்டில் இருந்து இவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும். எந்த கேள்வி கேட்குறாங்க? அடுத்து வாசிங்க, 3வது வசனம் 2, 3. பரிசேயர் அவரை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த யூதேயாவில் இந்த ஏரோது அந்திஃபா ஆளக்கூடிய இந்த இடத்துல வச்சு கேட்குறாங்க. அப்போ அந்த மனவிலக்கு 4வது வசனம் வாசிங்க.
அவர்கள் மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கி விடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள்.
மோசே மனவிலக்கு சான்றிதழ் கொடுத்து அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இயேசுவை இந்த இதில் வச்சு கேட்குற, மனவிலக்கு செய்யலாமா செய்யக்கூடாதா? இவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். இவரை எப்படியாவது சிக்க வைக்கணும். ஆனால் மோசே சட்டம் என்ன? மன விலக்கு சான்றிதழ் எழுதி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீர் என்ன சொல்றீரு அப்படின்னு சொல்லி இயேசுவை கேட்குறாங்க. அப்போ இதில் இந்த மோசே சட்டம், மனவிலக்கு சான்றிதழ், இதனுடைய பின்னணி இது என்ன அப்படிங்கிறத நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் எளிதாக மனவிலக்கு இருந்துச்சு. மனைவியை விலக்கி விட்டுருவாங்க ஒன்றுமே இல்லாமல். ரெண்டு காரணங்கள், ஒன்று காரணத்தோடு விலக்கி விடுவாங்க, சில என்னது வந்து காரணமே இல்லாமல் சும்மா பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக விலக்கி விட்டுருவாங்க. இப்படி இருந்துச்சு. அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த விலக்கி விடும் பொழுது அந்த பெண் நடுத்தருவில் நிற்க வேண்டிய ஒரு சூழல், அப்படிதானே? அவங்க ஒரு கைம்பெண் மாதிரி தனித்து விடப்பட்டவளாக மாறுகிறார். அப்போ ஐயோ பாவம். அப்போ அதற்காக தான் மோசே என்ன சொல்றாரு, ஒரு சான்றிதழ் மாதிரி எழுதுரு. அதாவது அதுக்கு என்ன விபச்சாரம், அதில் தெளிவாக இருக்குது. இணைச்சட்டம் 24:1-2.
ஒருவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவளோடு கூடிய பின் அவளது அருவருக்கத்தக்க செயலை கண்டு அவள் மேல் அவனுக்கு விருப்பமில்லாமற் போனால் அவன் முறிவு சீட்டு எழுதி அவள் கையில் கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிடுகிறான். அவள் அவனது வீட்டை விட்டுவிட்டு வெளியே சென்று வேறொருவனுக்கு மனைவி ஆகிறாள்.
முதல்ல என்ன இருந்துச்சு? விலக்கி விடுறது மட்டும்தான், நடுத்தருவில் நிற்பா. அப்போ ஒரு பெண்ணினுடைய உரிமை, கடமை, சுதந்திரம் எல்லாமே பறிக்கப்பட்டு அனாதையாக தனியாக நடு ரோட்டிலே நிற்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய அவலம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்? இந்த காலத்தில் அப்படி இருந்தா ஒரு தனியாக ஒரு பெண் நடந்து கூட போக முடியல, கல்யாணம் பண்ணாமல் ஒரு பெண் இருக்க முடியல, எவ்வளவு டார்ச்சர் வருது. என்ன அப்படி பாதுகாப்பாக பெற்றோர் இருக்கிறாங்க, புருஷன் இருந்தாலுமே இன்னைக்கு எவ்வளவு பாலியல் ரீதியான வன்கொடுமைகள் நடக்கப்படுகிறது. அப்போ இப்படி இருந்துச்சுன்னா சும்மா பெண்ணை விலக்கி விட்டுட்டோம்னா எப்படி இருக்கும்? அப்போ அந்த அவல நிலை இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். அநீதி இது நீதியாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் மோசே மனவிலக்கு சான்றிதழ் எழுதி கொடுத்து, அப்போ நீ வேற ஒரு எப்படியாவது நீ நடு ரோட்டில் நிற்காத, நீ வேற ஒரு வாழ்க்கையை தேடிக்க, இல்லைன்னா உன்னை பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையை அழித்து விடுவார்கள். என்ன பாலியல் ரீதியாக உன்னை கொடுமைப்படுத்துவார்கள், மற்ற எல்லா ரீதியாக உன்னை கொடுமைப்படுத்திடுவாங்க. அதுக்கு பதில் நீ இன்னொருத்தனோட கட்டி வாழ்க. இப்போ புரியுதா? இதுக்கு தான் அந்த சட்டம். இதை வந்து இவங்க தவறாக புரிந்து கொண்டு அவர் கொடுத்துருக்கிறாரு, அதனால் மணவிலக்கு செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இயேசுகிட்ட வாதாடுறாங்க. சரிதானே? அப்போ இதில் நம்ம வாஸ்தவம் அருவருக்கத்தக்க அப்படின்னு வாஸ்தவம். அப்படின்னா விபச்சாரமாக இருக்கலாம், என்ன ஒன்று தோற்றத்தில் வேறுபட்டவளாக இருக்கலாம், சமைக்கும் முறைகள், இந்த மாதிரி இதுகளில் அருவருக்கத்தக்க முறை என்று சொல்லப்படுகிறது. சரி, இப்போ இயேசு என்ன பதில் சொல்றாரு? மார்க் 10:8-9.
இருவர்
இருவரும் ஒரே உடலாயிருப்பர். இனி அவர்கள் இருவரல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார்.
கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். அப்போ நோ டைவர்ஸ், என்ன மனமுறிவு இல்லை, திருமண விலக்கு கிடையவே கிடையாது கிறிஸ்துவ திருமணத்திற்கு. இயேசு தெளிவாக சொல்லிவிட்டார். அடுத்து நம்ம திருச்சபையினுடைய சட்டம் அதுதான். என்ன மன விலக்கு மன முறிவு கிடையாது. ஏன், எதற்காக இப்படி சொல்லப்படுகிறது? இயேசுவும் சொல்றாரு, திருச்சபை ஏன் இப்படி சொல்லுகிறது? டைவர்ஸ் கிடையாது, மனமுறிவு கிடையாது. காரணம், இது ஒரு திருவருள் சாதன தன்மை பெற்றிருக்கிறது. 7 திருவருள் சாதனங்களில் ஒன்று. சரிதானே? ஞானஸ்நானம், உறுதி பூசுதல், நற்கருணை இருக்குது. நீங்க ஏதாவது தப்பு பண்றீங்க, என்ன அருவருக்கத்தக்க தப்பு பண்றீங்க, ரொம்ப மோசமான பயங்கரமான கொள்ளை அடிச்சு மோசமான தப்பு பண்றீங்க, அப்ப அவருக்கு ஞானஸ்நானம் இல்லைன்னு ஆயிருமா? அவருக்கு உறுதி பூசல் இல்லைன்னு ஆயிருமா? இல்லை இல்லை, இருக்க தானே செய்யுது. ஏன்னா அந்த திருவருள் சாதன தன்மை அழியாதிர முத்திரை, சீல். சீல் குத்துனா குத்துனது தான், அது திரும்ப அது பண்ண முடியாது. திருவருள் சாதனம் கொடுத்தது தான். கணவன் மனைவி, என்ன குமார் சலோமி, அவ்வளோதான். அதுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக அவ்வளோதான், அவளோட தான் நீ வாழணும். அதான் கணவன். என்னை இணைச்சாச்சு, முத்திரை குத்தியாச்சு, அது ஒரு பிணைப்பு, ஒரே உடல் ஒரே மனம், அதை திரும்ப பிச்சை எடுக்க முடியாது. அப்போ அந்த திருவருள் சாதன தன்மை, அந்த அருள் ஆசீர்வாதம், அந்த பிணைப்பு, அந்த அவர்கள் கொடுத்த சம்மதம், இதெல்லாம் சேர்ந்து தான் பிரிக்க முடியாத, மன விலக்கு கோர முடியாத ஒரு நிலையிலே திருச்சபை இன்று வைத்திருக்கிறது. அப்போ இன்னைக்கு ஏகப்பட்ட மனவிலக்கு மனமுறிவு வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்குது. சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம், சாப்பாட்டுக்காக ஒரு முண்டி அடிச்சுட்டு இப்படி சாப்பாடுறாரு, மனைவியை வந்து இப்படி விதவிதமாக ட்ரெஸ் பண்ணுற, அதனால எனக்கு மனவிலக்கு தாங்க, சின்ன சின்ன காரியங்கள் என்ன. அப்போது உண்மையிலேயே ஒரு மனுஷனாக நாம் பார்க்க வேண்டும். முழுமையான அன்பு இருந்துச்சுன்னா நம்ம முதல்ல பார்த்த மாதிரி எந்த இதுகளுக்கும் இடமே இல்லை. நம்ம குலம் பார்க்குறோம், கோத்திரம் பார்க்குறோம், நாள் பார்க்குறோம், நட்சத்திரம் பார்க்குறோம், படிப்பு, தொழில், சம்பளம் எல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணுறோம். ஆனால் ஒரு பையன் ஒரு பிள்ளை, அவன் நல்ல பையனா நல்ல பிள்ளையா அப்படிங்கிறத பார்க்குறோமா?
பெண் பார்க்கும் படலம், மாப்பிள்ளை பார்க்கும் படலம்லாம் அந்த காலத்தில் இருக்கும். ஒரு வருஷம் 2 வருஷம் முன்னாடியே தொடங்கிடுவாங்க. பல இடங்களில் விசாரிப்பாங்க. போய் அந்த ஊரில் தங்கியிருந்தே மறைவாக இருந்து என்ன செய்வாங்க, கண்காணிப்பாங்க. மாப்பிள்ளை எப்படி இருக்காரு, பொண்ணு எப்படி இருக்கிறா, யாரோட அவங்களுடைய சேர்க்கை எப்படி இருக்கிறது எல்லாமே பார்ப்பாங்க. பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, ஆன்லைனில் அடிக்கிறோம், இல்லைன்னா யார்ட்டையாவது மூலமாக சொல்லி உடனே ஒரு மாதத்தில் கல்யாணத்தை முடி, அப்புறம் அடுத்த ஒரு மாதத்தில் அவங்க பிச்சுட்டு போயிருந்தாங்க. என்ன அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இது வாழ்க்கை பிரச்சனை, சரிதானே? ஆனால் முடிவெடுக்கிறது வந்து அவங்க தான் முடிவெடுக்கணும். நம்ம எவ்வளவு தான் பார்த்து பெரியவர்கள் கொடுத்தாலும் முடிவெடுக்கிறது அவங்க. இந்த காலத்தில் அவங்களே முடிவெடுத்து அவங்களே தங்களது துணையை தேடிக்கொள்கிறார்கள். அது பெற்றோருக்கு வேலை மிச்சம், நேரம் மிச்சம், டென்ஷன் ஒரி மிச்சம், சரிதானே? இல்லைன்னா நாளைக்கு கேட்பேன், நீ தானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச இவளை, இவன் என்ன படுத்துறா அப்படின்னு சொல்லி இவன் சொல்லுவான். இவா சொல்லுவா, எம்மா நான் அன்னைக்கே சொன்னேன் அவனை நான் காதலிக்கிறேன், அவனை கல்யாணம் பண்ணுறேன்ட்டு, நீ தானே அங்கே பார்த்து கல்யாணம் பண்ணிச்சிங்க, இப்போ பாரு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு. என்ன அப்போது ரொம்ப நிதானம் இருக்க வேண்டும். நட்பு ரீதியாக பழகும் பொழுதும் சரி, நாம் அப்படி முதல்ல நாம் அது பிறகு கடைசியில் இருந்துட்டு ஐயோ ஏன் தான் இவளை கட்டுனனோ, ஏன் தான் இவரை கட்டுனனோ அப்படின்னு சொல்லிட்டு நாம் வேதனைப்படக்கூடாது. முதல்ல நாம் அலசி ஆராய்ஞ்சு திருமணத்திற்கு முன்னால் இவர் நமக்கு தகுந்த துணையா, அதான் ஆண்டவர் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார் தொடக்க நூலில், தகுந்த துணையை, உனக்கு தகுந்த துணையா அப்படின்னு சொல்லி நாம் தீர விசாரித்து பார்த்து திருமணம் செய்யும் பொழுது இந்த இதுகள் தவிர்க்கப்படலாம், மனமுறிவுகள். ஹென்றி ஃபோர்டு பெரிய கார் நிறுவன அவர்கிட்ட பேட்டி காண்டாங்க, உங்களுடைய வெற்றிக்கு, உங்களுடைய கார் கம்பெனி இவ்வளோ வெற்றிக்கு காரணம் என்ன? அப்போ அவர் சொல்கிறாரு, நான் என் காரை அடிக்கடி மாற்றுவதில்லை. அது சரியில்லைன்னா உடனே அதை எப்படி நிவர்த்தி செய்யலாம், அதை எப்படி மேம்படுத்தலாம், அதை எப்படி திறன்பட வேலை செய்ய வைக்கலாம் அப்படின்னு தான் நான் அதை மாற்றிக்கிட்டு இருப்பேன். அப்படி பண்ணோடைய காரை மாற்ற மாட்டேன். இதே போல தான் என் மனைவியையும் என்று சொன்னார். அப்போ அவருடைய மனைவியும் அவருடைய காரும் 50 ஆண்டுகள் திருமண வெள்ளி தங்க விழாவிலே அவர்கள் பேட்டி கண்டபோது அவர் சொன்னது. அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சில முரண்பாடுகள் இருக்க தான் செய்யும், கருத்து வேறுபாடுகள் பல்வேறு விதமான பின்புலங்கள்லேருந்து வந்திருக்கும். அப்போ நாம் புரிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அண்டர்ஸ்டாண்ட். அடுத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், அக்செப்ட். அடுத்து லவ், அன்பு செய், அவ்வளவுதான். புரிஞ்சிக்க, கணவன் மனைவியை புரிஞ்சுக்கணும், மனைவி கணவனை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். மூணாவது மனுஷனாக பார்க்காத, எதிரியை பார்த்த மாதிரி பார்க்காதீங்க. ஒரே உடலாக ஒரே மனமாக பாருங்க. சிறு சிறு தவறுகள் இருக்கலாம் குணாதிசயங்கள்ல, அதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளுங்க, அன்பு செய்வோம், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதைத்தான் நம்ம பார்க்குறோம். அன்பே ஆணிவேர், அன்பு தான் முக்கியம். 1 பேதுரு 4:8, 1 பேதுரு 4.
எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவருக்கொருவர் ஆழ்ந்த அன்பு காட்டுங்கள். ஏனெனில் அன்பு திரளான பாவங்களையும் போக்கும்.
ஒருவருக்கொருவர் ஆழ்ந்த அன்பு கூட்டுங்கள். அது எவ்வளோ தப்பையும் அது சரி பண்ணிடும். ஆழ்ந்த அன்பு. யோவான் 13:34.
ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள்.
பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவர் நம்மளை அன்பு செய்கிறது போல, ஆண்டவர் எனக்கு அதை தரணும் இதை தரணும், என் கூட ரொம்ப பாசமாக இருக்கணும், அதே போல தானே கணவன். அப்போ அதே அன்பை நீ கணவன் மனைவிட்டு நாம செலுத்தும் பொழுது சிறப்பானதாக இருக்கும். 1 கொரிந்தியர் 13:7 வசனம்.
அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாயிருக்கும்.
அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்திற்கும் மேலாக அன்பு, அன்புதான் தலை சிறந்தது என்று பவுலடியார் 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். சகித்து கொள்ளும், பொறுமையாக கொள்ளும். 50 ஆண்டு தங்க விழா தம்பதியர்கள் 50 வருஷம் கணவன் மனைவியாக வாழ்ந்தவங்க. ஒருத்தர் வந்து அவர் கணவர் வந்து மனைவிட்ட 50 வருஷம் ஆயிட்டு கல்யாணம் முடிஞ்சு. அப்போ அந்த பாட்டி தாத்தா பாட்டி ஆயிருப்பாங்க என்ன. அப்போ அந்த தாத்தா பாட்டிக்கு அருமையான ஒரு மோதிரம் செஞ்சு போடுறாரு. போட்டுட்டு சொல்கிறாரு, 50 வருஷம் என்ன சகிச்சுக்கிட்டல்ல, இன்னும் 50 வருஷம் என்ன சகிச்சுக்கிடுவியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஆழமான ஒரு இதுன்னு. எப்படி பாருங்க, அவராகவே இறங்கி ஒரு கணவர், ஒரு தாத்தா 50 வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் முடிஞ்சு, 50 வருஷம் என்ன சகிச்சுக்கிட்டல்ல. ஆனால் அவள் பாட்டி காயப்படுத்திருக்கலாம் இவ்வளோ விஷயங்கள். ஆனால் இவர் எப்படி சொல்றாரு, 50 வருஷம் என்ன சகிச்சுக்கிட்டல்ல. இவர் 50 வருஷம் சகிச்சிருப்பாரு, இவ்வளோ நிறையா பிரச்சனை. ஆனால் பாருங்க இவ்வளோ அருமையாக இருக்கு, இன்னும் 50 வருஷம் என்ன சகிச்சு கொள்வியா அப்படின்ட்டு அந்த தங்க மோதிரத்தை கொடுக்குறாரு பாருங்க. எவ்வளோ ஒரு அருமையானது. எனவே சகித்து கொள்ளுதல், பொறுமை, ஏற்றுக்கொள்ளுதல், இதுதான் உண்மையிலேயே திருமண வாழ்விலே ஒரு அருமையான ஒன்றாக இருக்கிறது. கலாத்தியர் 5:13 பவுலடியார் சொல்லுவார், ஒருவருக்கொருவர் அன்பின் அடிமைகளாக இருங்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த திருமணம் என்கின்ற அருமையான இந்த திருவருள் சாதனத்திலே குடும்பமாக நாம் இருக்கிறோம். அன்பிலே வேரூன்றுவோம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம், அன்பு செய்வோம். ஆமென்.